நான் உங்கள் குருவன். நாம் மூன்று பேர் சுட்டி வீடியோனூடாக இணைந்து கொள்வதை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் இந்த யாழ் ராட்சிய கதைகள் பார்த்து கொண்டிருந்தோம். தற்பொழுது இந்த மங்காத்தம்மாள் வந்து இந்த அரண்மனைக்குள் வந்து விட்டார். அதாவது இந்த அரண்மனைக்குள் இந்த மனோரமாவோட கதைச்சு சரி ஏதோ அவாம் இந்த விசிறி விசுக்கிற வேலையை செய்கிறா. சரி, மத்தியானம் இப்போ சாப்பிட்டு முடிஞ்சுது. இவ்வாறாக இந்த இவாவினுடைய இந்த வேலைகள் போய்கொண்டிருக்கிறது. யார் மங்காத்தம்மாள் இப்படி விசிறி விசிறுவதும் மனோரமா தன்னுடைய வேலையை மகாராணிக்குரிய அந்த பாவா இப்போ என்னது இப்போ குடிக்கிற தண்ணி கேட்டால் செம்பு சொம்பு எடுத்து உண்டாவா போகிறது, மற்ற ஏதாவது இந்த ஓலைச்சுவடிகள் தூக்கி கொடுக்குறது, அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கார் இந்த மனோரமா. அப்போ சோமசூரியரும் இப்போ அவர் இப்போ இந்த என்னது இப்போ வன்னியநாராயணன் அவர்கள், அதாவது இந்த வன்னியநாராயணன் பிள்ளை இவர்கள் இவர் வந்து தற்பொழுது இந்த தங்கள் தன்னுடைய பேரன் வந்து விட்டார்னு சொல்லி சரி அதற்காகவே அவர் மீண்டும் அழைக்கப்பட்டிருந்தார். அப்போ வன்னியனார் அவர்களும் தன்னுடைய வேலையை அப்படி இப்படி அதில் செஞ்சு கொண்டார். சரி, அப்போ இவ்வாறு இருக்கும் பொழுது சரி இப்போ இப்போ குழந்தைகள் இருக்கிறேன். சரி, அப்போ அந்த குழ குழந்தைகளை கொண்டு அப்போ இந்த உலகுடைய தேவி மற்ற இந்த யார் ராஜலட்சுமி அம்பாள் இப்படி வள்ளியம்மை அரசகேசரி, அப்போ இந்த மூன்று பேரும் இவே இவே அந்த நன்கு அலங்கரிக்கப்பட்ட மாட்டு வண்டியில் அல்லது சில வேளை இவே கட்டு சொல்லி குதிரை வண்டியில் இருக்கப்போ தாங்கள் தாங்களுக்கு என்ன விரும்பினமோ சரி இப்படி அந்த நன்கு அலங்கரிக்கப்பட்ட மாட்டு வண்டியில் பழைய காலத்தில் ஏதும் சில விஷயங்கள் பெரிய அரசர் என்று பார்க்க வலிக்கும் போது சில வேளை அந்த அரசி ஜானையிலும் கூட போவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. அது அவையவே வச்சுக்க வாகனத்தை பொறுத்து ஜானையில் போகின்ற பொழுது ஜானை பாவம் மிகவும் கவனமாக இருக்கணும். இது மாவாக சின்ன ஸ்க்ராட்சுன்னா அவர் துணைஞ்சு போனார், சரிதானே? அப்படி சரியான இரு இறுக்கமான சூழல் என்றால் மேலே இருந்து போவது மகாராணியர். அப்போ அதுக்குரிய க அந்த ஜானை பொறுப்பாக இருப்பவரும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வேலையை வந்து இந்த இப்படி ஜானையில் போகின்ற பொழுது இந்த வேலையில் கூடுதலாக இந்த பணிக்கர் என்போர் செய்து வந்தார்கள். இவர்கள் இந்த கேடயத்துடன் வாள் வச்சு ச சண்டை பிடிக்கிற ஒரு குழுவாகும். இதை விட இந்த ஜானை பராமரிப்பு வேலையும் செய்து வந்தார்கள். ஜானைக்குரிய சாப்பாடுகள் ஓடுவதும் அப்போ இவ்வாறு இந்த காலங்கள் போய் கொண்டு இருக்கின்ற பொழுது இந்த சரி இப்படி நாங்கள் பார்ப்போம். என்ன நடுகாம அரண்மனைக்கு இருக்கலான் இப்போ இவைக்கு இப்போ இளவரசர் பட்டம் கொடுக்கல. அப்போ நெடுகாவே அரண்மனைக்கு இருக்கலாது. இப்போ ஒரு ஆள் இருந்து நடுக படிப்புற இருந்து எழுதுகிற இல்லத்தாலே. அப்போ சரி ஒரு கால் போயிட்டு வருவோம். சரி அப்போ இப்போ பரராஜசேகரனும் தன்னுடைய குதிரை, மற்ற செகராஜசேகரன் தன்னுடைய குதிரை. சரி இனி உலகுடைய தேவி யார் வள்ளியம்மை அரசகேசரி, மற்றது இந்த ராஜலட்சுமி அம்பாள். சரி இந்த மனோரமா இவைக்கு துணையாக சரி அவாவம்பான்னு சொல்லி அவ ஏற்றி விட்டாச்சு. இப்போ இப்படி இடங்கள் பார்ப்போம்னு சொல்லி இப்படி இடங்கள் பார்க்கின்ற பொழுது சரி எங்கேயா கோயில்கள் ஏதாவது இருந்தால் சரி அதில் ஏதாவது இந்த அர்ச்சனையில் செய்வோம் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த இந்த அர்ச்சனை தட்டுக்குரிய சாமானம் சிலதில் ஏற்றி கொண்டு தாங்கள் சாப்பிடுவதற்கான சில இதுகளை வைத்துக்கொண்டு சரி இப்போ மாட்டு வண்டியில் ஒரு பக்கத்தில் போய் கொண்டு அப்போ சரி மெல்ல மெல்லவா இப்போ மாட்டு வண்டி என்ன வேகத்தில் போக முடியாது, இந்த நூறு நூற்றம்பது கிலோமீட்டர் ஓடுது இல்லையே, மெல்ல மெல்லவா அடியாக செஞ்சு அப்படி தான் போப்போம். அப்போ இவே என்ன குதிரையிலே டொக்கு டொக்கு டொக்கு. அப்போ இவர் நித்திரையே கொண்டு எழும்பலாம் அந்த குதிரையிலே. சரியா அப்படி ஒரு வேகத்தில் இந்த குதிரை போய் கொண்டு சரி அப்போ ஒரு அளவான வேகம். இப்போ சரி இப்போ ஒரு கால் ஏதோ இடங்கள் பார்ப்போம்னு சொல்லி இப்போ யாழ்ப்பாணத்துக்கு இப்படி என்று யாழ்ப்பாணம் கொஞ்சம் இந்த தற்பொழுது இந்த இணுவில்னு சொல்லப்படுகின்ற அந்த இடம். அப்போ அந்த இணுவில்ல வந்து ஒரு வெட்டை இருக்குது. வெட்டைன்னா பெரிய இந்த மைதானம் மாதிரி பெரிய வெளி. அப்போ அந்த வெளியில் என்னத்தை செய்கிறேன்னு சொல்லி சனத்துக்கு ஒரு இதுவும் இல்லை. இப்போ இதில் கோயிலை கட்டுவோமா, இல்லாட்டில் ஒரு படிப்பிக்கிற இடத்தை கட்டுவோம், விவசாய நிலம் செய்வோம். ஆனால் பெரிய ஒரு வழி அது. அப்போ அந்த வழிக்கு என்ன செய்ய செய்கிறேன்னு சொல்லி அந்த சனமும் சரி இப்படியா கிடக்குது. இப்போ எங்கேயா நடந்து கொண்டு போய்க்க சரி இப்படி பெரிய வழியண்டா கணவர் இருந்து க கதைச்சி திரிஞ்சு ஜாலியாக காய்ச்சி கய்ச்சி முந்தைய சனத்துக்கு என்ன வேலை, இப்படி எங்கேயா நடந்து போனால் ஜாலியாக காய்ச்சி காய்ச்சி இருந்து என்னது இப்போ கொஞ்சம் சனத்தை கந்துட்டா என்ன இப்படி இருக்கா, சரி நாங்கள் இப்போ சாப்பிட்றோம் உனக்கு இது வேணுமே இந்த அப்படி. இந்த பழைய காலத்தில் வந்து கொடுத்து சாப்பிட்றது எல்லாம் ஓரளவு சாதாரண இது. இப்போ சும்மா இதில் அப்படி இப்படி காய்ச்சி கொண்டு இருந்துங்களா ஆளுக்கு ஆள் மாறி கிறுக்குத்தனமான கதையில் இப்போ இந்த இருபத்தோராம் நூற்றாண்டில் காய்த்து கொண்டிருப்பது பெரிய ஒரு இதாக இருக்குது. முந்திய இதுக்கும் சில சில இதுகள் இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ எங்கேயாவது கொஞ்சம் இந்த நல்ல சட்டைகள் போட்டிருந்தால் சிலது வந்து இப்போ அவங்க முந்தைய என்ன என்ன இந்த என்னது இந்த சீலை உடுத்திருப்பினம் இப்போ அரைக்காலுக்கு கீழே சும்மா அப்படி ஒரு துணி தான். பெண்கள் கூடுதலாக, ஆண்கள் வேட்டி சால்வை அது இது. சில வெயிலண்டா தலைப்பை காட்டி இல்லாட்டா சும்மா தலையில் ஒரு ஒரு அரைய இது உண்டு என்னது அப்படி தங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொண்டு போவினோம். அப்போ இப்படி இருக்கின்ற கட்டத்தில் வந்து இவே இணுவில் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரதேசத்தை அடையினோம். இப்போ அடைஞ்சோடனே போனோடனே பார்த்தால் அப்படி பெரிய வழியாக கிடக்கு. என்ன பெரிய வழியாக இருக்கிறது? அப்போ அந்த ஊர் சனம் வருது, என்ன புதுசாக ஒரு மாட்டு வண்டியில் கொண்டு வருது, கொஞ்சம் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இல்லாட்ட இந்த அரசன் மந்திரி அமைச்சர் அவன் வந்துட்டு மாட்டு வண்டியில் போகிற சரி எதுக்கும் போயிருக்கார். கதை இப்போ பே பே பேசினால் என்ன செய்கிறது? சரி பேச்சு வந்தால் கேட்போம், சரி ஏதோ கேட்போம் அங்கேருந்து வைக்கணும்னு சொல்லி சனத்துக்கும் பொழுது ஊரில் தானே. இப்போ சரி ஒருக்கா கேட்டு தான் பார்ப்போம், பிள்ளையா கேட்டால் தானே பிரச்சனை. அப்போ சரி அதில் சரி இப்படி ஒரு வண்டியில் வருது, வேக்கு இந்த வடிவா சோடிச்ச வண்டியில் பார்க்க விருப்பம் தானே சனத்துக்கு. இங்கே டே சோடுனியாக கிடக்கா, ஆ வேறு லெவலில் இருக்கா, நாங்கள் கதைக்கிறீங்களே இங்கே அப்படி சோடு நடக்கு இப்படி கிடக்கு, சில்லுக்கு பெயிண்ட் அடிச்சுக்கான அப்படி இப்படி இப்படின்னு நாங்களும் என்ன செய்வோம், குத்து பார்ப்போம் என்ன ரைட் ஆ அது மாதிரி தான் இப்போ இங்கேயும். அப்போ இப்படி இருக்கின்ற பொழுது சரி அப்போ அதில் ஒரு வயசு போனதும் இருக்குது. எங்கே அந்த இப்போ இவை கதைச்சு கொண்டு போக கூட்டத்தில் சரி அப்போ சொல்லுது பழைய காலத்தில் இந்த அப்பு தாத்தா அது இது அந்த அந்த மாதிரி தான் இந்த சனங்கள்ட்ட கதையும் சும்மா தேவையில்லாமல் கதைக்கணும். ஏது என்ன கேட்டால் ஓ அப்படி தான் இப்படி தான் அந்த அந்த மாதிரி தான் அந்த கதைகள் இருந்து இப்போ இப்போ பல பல நொ கதைச்சு கொண்டிருக்கிறது. அப்போ இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் சரி ஒரு கொள்ள வயசு போன தாத்தா போய் கேட்குது, என்னது முடியல் இருக்குது தலைப்பை அப்படி இப்படிலாம் கிடக்குது. சரி அப்போ ஒரு கால் கதைச்சு பார்ப்போம். முடியென்றால் அரசர் தளபதி இந்த அப்படி கொஞ்சம் பெரிய பதவியில் இருக்கிறவர்களாம் முடி போட்டுக் கொள்வார்கள். சரி அரசர் அரசர் மாதிரி தான் தெரிகிறார், தளபதியும் போட்டிருப்பார். அது கொஞ்சம் இந்த சங்கிலி மாதிரி பெட்டர்ன் இருக்கும் பின்னு அப்படி அந்த பின்னு பார்க்குற பொழுது இந்த வட்டம் வட்டம் கோத்து கோத்து வச்சு இந்த செ செயின் பார்த்துருப்பீங்களா இந்த சங்கிலியை அது மாதிரி பின்னு பின்னுக்கு இருக்கும். இந்த பால்கள் வந்து பட்டுப்படாத மாதிரி இப்போ இப்படி என்றால் அந்த சங்கிலியை பட்டுன்னா அதில் தேய்ச்சி கொண்டு போகணும். அப்போ அவற்றை தலை தப்பிடும் ஒரு குறிப்பிட்ட டைமுக்குன்னு சொல்லிட்டு இந்த அப்படியான ஒரு இதுவும் இருக்கும். அரசற்றையிலே சில விலை இருக்கும், இப்படி தனியாக தொங்கி கொண்டு சில செயின் மாதிரி இருக்கும். சரி அப்போ ஓ சரி ஒருக்கா போய் கதைப்போம். அப்போ அப்போ பரராசரும் சேராசரும் இப்போ இவர்களும் கூரையை விட்டு கொஞ்சம் இருக்கிறாங்க. வேண்டாம் அந்த கூரை மெல்ல மெல்ல தானே வந்து வே ஒரு காலை போல வலிக்கிட்டு அப்போ இப்போ போய் சேர்ந்தது ஒரு மத்தியானம் ஒரு மூன்று மணி நாலு மணி என்று அந்த அந்த நேரம் என்று சொல்லி வைப்போம். சரி ஒரு பின்னேரம் தான்.
அப்போ இறங்கினோடனே குதிரையும் கிளச்சி போச்சான். சரி இப்படி இறங்கி நல்ல பெரிய வழியார் கொஞ்சம் இதுல நின்றுட்டு எங்கேயோ அப்படியே பா இதே ஒரு பார்த்து விட்டு இப்படியே அரண்மனைக்கு போவோம்னு சொல்லி. சரி அப்போ அந்த தாத்தா வருது. அப்போ அந்த அரசர் மந்திரியாக வேலை கொடுக்கின்ற அந்த மரியாதையை கொடுத்து அந்த வயசு போன கதைக்கு தொடங்குற இப்படி எங்கண்ட ஊரில் இருக்கிற ஒரு பெரிய வெளி ஒன்று இது. அப்போ எங்களுக்கு ஆசை இந்த இந்த பெ பெரிய வெளியாக இருக்கிறதுல வந்து கோயில் வந்து அமைஞ்சால் நல்ல ஒன்று சொல்லி நீங்கள் செஞ்சு தருகிறோம்னு சொல்லி. சரி என்ன பேச ஊரர் வந்தவர் கேட்டு பார்ப்போம், பேசினா பேச்ச வேண்டுவோம், இல்லாட்டில் உதவினா உதவட்டும் அந்த மாதிரி ஒரு இதில் சரி கேட்டாச்சு. இப்போ அப்போ இந்த செகராய சேகரன் ப பரராய சேகரனுக்குள்ள வந்து ஏற்கனவே சின்ன இந்த உலகம் தெரியும் தானே. இப்போ சேகராய சே பரராய சேகரன் வந்து சேகராய சேகரன் நான் சொன்னேன் தானே சின்ன பிள்ளையில வந்து ப படிப்பிச்சு விட அந்த ஆனா அவன் அந்த இதெல்லாம். அப்போ இவனும் கொஞ்சம் நல்ல மாதிரி பாசம் ஓ தம்பின்னு சொல்லி இவன் பரராய சேகரன் என்ன கேட்டாலும் செய்வான் அப்படி. அப்போ முந்தி வளர்ந்த விதம் அப்படி. அப்போ இவனுக்கு துணையாவன் அவனுக்கு துணை துணை இவன் மாய்த்தான். சரி என்னது இப்போ இவன் இளவரசரும் ஆகிற கேட்குற சமயத்தில் இளவரசரும் ஆகிறப்ப இவன் வேணும்னா கேட்டு போட்டு சொல்லலாம் இல்லையே உடனே வாக்கள் கொடுக்கிறாரு. அப்போ அப்போ தாத்தா நாங்கள் இப்படி நீங்கள் கேட்டு இருக்கிறீர்கள், சரி நாங்கள் ஞாபகம் வச்சு கதைக்கிறோம் இந்த விடயத்தை. என்னுடைய தா தாத்தாவோட கனகசூரிய சிங்கி கனகசூரிய சிங்கேரின்னு இந்த பேர் தெரியும். இப்போ மன்னருடைய புத்திரமா அப்போ ஓமண்டன்னு சரி நாங்கள் இப்படி கேட்டிருக்கோம் என்ன செஞ்சு தருவீங்களோன்னு சொல்லி அந்த வயசு போனது துணிஞ்சு கதைக்கும். மற்றவை கொஞ்சம் பயம் இப்படி என்னது இளவரசர் வந்து நிற்கிறா எதுவும் வித்தியாசம் காய்ச்சி போடுவான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு பயம் இருக்குன்னு தானே. சரி அப்போ அப்போ சொல்லி சரி நாங்கள் எங்களுடைய அடையாளமாக நீங்கள் கேட்ட கோயிலை கேட்டு கட்டி தருகிறோம். உங்களுக்கு இதில் வந்து ரெண்டு கோயில்கள் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் அப்படி இப்படி நாங்கள் கட்டி விடுகிறோம். சரி கொஞ்சம் கொஞ்சம் தூரம் உண்டு ஏதோ ஒரு அளவான தூரத்தில் கட்டித்தரோம். சரி இப்போ இந்த இருக்கிற நீங்கள் சொன்ன அந்த இதுக்குள்ளேயே கட்டி தரலாம் அப்படின்னு சொல்லி சரி அப்போ இந்த வேலையில் செஞ்சு தரலாம். சரி இப்போ நீங்கள் கேட்டிருக்கீங்க. அப்போ இவையும் இப்போ சனம் மிகு மிகுந்த மகிழ்ச்சி. அவைக்கும் இந்த அரசரை கண்டோன்னே அரசர் இளவரசராக போகிறவையை கண்டோன்னே சரியான சந்தோஷம். சரி அப்போ நாங்கள் இப்போ போக வேண்டி இருக்கின்றது. சரி இப்படி ஒரு இடம் கொண்டு பார்த்தேன், இந்த இடத்துக்கு பேர் என்ன ரைட். அப்போ அவை சொல்லி அந்த இடத்துல பேர் இதான்னு சொல்லி அப்போ அதெல்லாம் கேட்டு போட்டு சரி நாங்களும் போக வேண்டும். என்ற நடுக அரண்மனையில் இருக்கிறேன் இன்றைக்கு நாங்கள் எமது தந்தையாரிடம் அப்படி கதைத்து போட்டு சரி இப்படி எங்கேயா கோயில் இருந்தால் பார்த்து போட்டு எங்கேயா இப்படி போவோம் என்றால் நாங்கள் எங்களை அறியாமல் நிறைய தூரம் இப்படி இப்படி சும்மா பார்ப்போம்னு சொல்லி அங்கே போவோம். அங்கே மாட்டு வண்டியில் விடாண்டா அந்த மாட்டு வண்டிக்காரன் ஓடுறவனும் என்ன அந்த மாட்டு வண்டியில் விட்டு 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 இப்படி போகிற இடம் தான் அந்த அந்த inuvil.
அப்போ இப்போ இணுவில்லேருந்து சரி இனிமேல் நாங்கள் திரும்புவோம் என்று சொல்லி தங்களுடைய மாட்டு வண்டியில் இவர்கள் தங்கள் குதிரையுடன் தங்களுடைய அரண்மனை அடைகிறார். மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோ ஊடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொண்டு நான் உங்கள் குருவண்ணன்.